Alapuzha boat house பன்னிரெண்டு பேர் சுற்றி பார்க்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். நம்ப முடியவில்லையா? நம்பித்தான் ஆக வேண்டும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக பணம் ஆகுதுன்னு கவலைப்பட வேண்டாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தஞ்சில் நாங்கள் போய் வந்த அனுபவத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். வாங்க காணொலி பார்க்கலாம். இந்த காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பெல் ஆல் பட்டன்கள் கிளிக் பண்ணினால் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் டைமில் தான் எங்களுக்கு ஒரு வாரம் லீவ் கிடைத்தது. அதனால் நாங்கள் கேரளாவுக்கு ஒரு ட்ரிப் போக முடிவு பண்ணினோம். பன்னிரெண்டு பேர் சென்னை டு குருவாயூர் ரயிலில் விருத்தாச்சலம் ரயில்வே ஜங்ஷனில் நாங்கள் ஏறினோம். இந்த ரயில் சென்னையில் காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்பட்டது. நாங்கள் விருத்தாச்சலம் ஜங்ஷனில் பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தாறு மணிக்கு ஏறினோம். குருவாயூருக்கு மறுநாள் காலை ஏழு நாற்பது மணிக்கு வந்து சேர்ந்தது. நாங்கள் பன்னிரெண்டு சீட்டருடைய ஒரு டெம்போ டிராவலர் வேன் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நேராக குருவாயூர் கோயிலுக்கு அருகாமையில் ஒரு லாட்ஜில் ரெஃபரன்ஸ் பண்ணிட்டு குருவாயூர் கிருஷ்ண தரிசனம் முடிச்சிட்டோம். ரெண்டாவது நாள் கொச்சின் Lulu Mall, மூணாவது நாள் கொச்சின் ஒண்டர்லா, நாலாவது நாள் alapuzha என்று சொல்லப்படுகின்ற Alleppey boat house. Alleppey boat house ஆன்லைனில் புக் பண்ணி பார்த்தா ரொம்ப அதிகமான ரேட்டாக இருக்குது. அவ்வளவு பணம் செலவு செய்ய எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுவும் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் போட்டில் இருக்கவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால நாங்கள் நேராக allepy போயிட்டோம். அங்கே பார்த்தா எங்கே பார்த்தாலும் போட். நம்ம ஊர் two wheeler, four wheeler, van, bus போல விதம் விதமான போட் எந்த மாதிரி வேணும்னாலும் இருக்கு. சிங்கிளாக போகலாம், குரூப்பாக போகலாம். அதிலே லக்ஸுரி, டீலக்ஸ் எல்லாமே இருக்கு. நாங்கள் எங்கள் வேன் டிரைவர்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் சுற்றி வர ஒரு போட் ஏற்பாடு செய்து தர சொன்னோம். கிட்டத்தட்ட இருபது பேர் அமரக்கூடிய ஒரு போட் எங்களுக்கு பன்னிரெண்டு பேருக்காக அமர்த்தி கொடுத்தாங்க. அழகா இருந்தது. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற போட் தான் அது.
ஒரு ஹால் மாதிரி இடம், நாலு சேர், ஒரு டேபிள், அப்புறம் நாலு பேர் படுத்துக்கிற மாதிரி ஒரு பெட், அப்புறமா எதிர் எதிர் திசையில் நாலு பேர் உட்கார்ற மாதிரி பெஞ்ச், அப்புறமா முன்பக்கத்தில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு அல்லது படுத்து கொண்டு பார்க்கிற மாதிரி ஒரு இடம் அழகா இருந்தது. இந்த போட்டினுடைய ஓனர் மற்றும் டிரைவர் மிகவும் நல்ல முறையில் எங்களை அழைத்து சென்றார். இரண்டு பக்கமும் உள்ள இயற்கை காட்சிகள், தென்னை மரங்கள், மக்கள் வசிப்பிடம் ஆகிய அனைத்துமே பார்க்க பார்க்க பரவசமாக இருந்தது. இங்கே நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இந்த காயலின் ரெண்டு பக்கங்களிலும் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஒரு போட் வைத்திருக்கிறார்கள். போட் உதவியால் தான் அவர்கள் எதிர்முனைக்கு வர முடியும். நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் மற்றும் அகலம் கொண்ட காயல் போய்கொண்டே இருக்கிறது. பல்வேறு கிராமங்களுக்கு பல்வேறு திசைகளாக பிரிந்து செல்கிறது. போட்டில் அரை மணி நேரம் பிரயாணம் முடிச்சதும் கடைகள் எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்பிங் இருக்கிற மாதிரி இங்கே காயலில் ஆங்காங்கே ஒவ்வொரு ஊராக ஸ்டாப்பிங் இருக்கு. கேரள அரசால் இயக்கப்படும் போட்ல ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கா போய் நிறுத்தி ஆட்களை இறக்கிவிட்டு மீண்டும் ஆட்களை ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த போட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பஸ் போல மூணு மடங்கு பெரிதா இருக்கும். அடுத்து எங்க போட் மீண்டும் அரை மணி நேரம் பிரயாணம் முடிச்சதும் ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கிற இடமா பார்த்து நிறுத்தினாங்க. சாப்பாடு நன்றாக இருந்தது. அங்கேயே இளநீர் எல்லாம் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் மீண்டும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்து விட்டு நாங்கள் போட் ஏறின இடத்திற்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ரெண்டு மணி நேரத்திற்கு மேலாகவே இருந்தது. எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஆன்லைன்ல boathouse அப்படின்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்று இருந்ததை பார்த்து பயந்து போன எங்களுக்கு இது மிகவும் குறைந்த கட்டணமாகவும் மிகுந்த சந்தோஷத்தினை கொடுப்பதாகவும் இருந்தது. allepy boathouse பயணம் போனவங்க தங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள், பகிர்ந்து கொள்ளலாம். இந்த ட்ரிப்பில் நாங்கள் பார்த்த குருவாயூர் கோயில், கொச்சின் Lulu Mall, Cochin Vadakkunnathan கோயில் காணொலிகளின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அவசியம் பாருங்கள். நாளைக்கு முத்துமலை முருகர் கோயிலின் பேரதிசயம் ஒன்றை பார்க்க போகிறோம். தவறாமல் காத்திருங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.